மௌனம். காற்றுக்கு இலைகள், மலர்கள், கொடிகள், மரங்கள் கூட அசைகின்றன. ஆனால் மலைகள் அசைவதில்லை. அசைவது பலவீனத்தை காட்டுகிறது, அசையாதது உறுதியை காட்டுகிறது. சுருங்க கூறி விளங்க வைத்தல் ஞானிகளுக்கு கைவந்த கலை. அதனால் அவர்கள் கூறும் வார்த்தைகள் பொன்மொழிகளாகின்றன. ஆரவாரங்கள் வெறும் மயக்கங்கள். நாம் பேசத் தொடங்கினால் உலகம் கூர்ந்து கவனிக்க வேண்டும். கடலின் ஆழமான பகுதியில் அலை இருக்காது. அதுபோல் சலனமற்ற மனம் பல அர்த்தங்கள் கொண்டது. அதிகம் பேசுவதால் அடிவயிறு சூடாகிறது, தீனி அதிகம் கேட்கிறது, அதன் மூலம் உடம்பு பெருத்தும் விடுகிறது. சில மனிதர்கள் ஆளை பிடித்தால் விட மாட்டார்கள், அறுத்து எடுத்து விடுவார்கள். நீண்ட நாள் பேசாமல் இருப்பது என்பது ஒரு வகை நிர்விகல்ப சமாதி. அதை மேற்கொண்டவர்கள் ஞானத்தை தேடினால் அது கிடைக்கும். கவிஞர் கண்ணதாசன்.